இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில என்ன தெரியுமாங்க இருக்க போகுது? எத்தனை நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு நல்ல வேலை, அதுவும் அரசு வேலைக்காக நீங்க போராடிக்கிட்டு தான் இருக்கீங்க. முக்கியமா ரொம்பவே அதிகமா கஷ்டப்பட்டு படிச்சு நீங்க நல்ல மதிப்பெண்கள் பெற்றாலும், நல்ல விதமான எல்லா விதமான குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருந்தாலும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மூலியமா, அதாவது உங்க உங்களுடைய வீட்டில இருந்தோ இல்ல உங்களை சுத்தி இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபர் மூலியமா ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மூலியமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வேலை வாய்ப்பு என்பது தவறி போய் வேற ஒருத்தருக்கு போகும். அப்படி இல்லைன்னா ஒரு சில குடும்பத்தால வரக்கூடிய பிரச்சனைகளால நீங்க அந்த ஒரு இடத்துல சரியான முறையில எல்லாத்தையுமே தேர்ந்தெடுக்க முடியாம தேவையில்லாத சில பிரச்சனைகளும் சிக்கிக்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்படும். இப்ப வரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கிறார்களோ, எந்த ஒரு வேலைக்காக நீங்க போராடுறீங்களோ அந்த ஒரு வேலைன்றது உங்களுக்கானதாக இருக்கும். இத்தனை நாள் வரைக்குமே நீங்க யோசிச்சிருக்க மாட்டீங்க, இந்த வேலை நமக்குலாம் எங்க கிடைக்க போகுது, அப்படிதான் அவ்வளவுதான் நமக்கு வேலை அப்படின்ற மாதிரி நினைச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பயமோ இல்ல கவலைகளோ உங்களுக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி எந்த வேலும் வேணும் உங்களுக்கு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு வேலை என்பது உங்களுக்காக இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்குமே மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நினைச்ச மாதிரி விஷயங்கள் என்பது நடக்க போகுது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது, உறுதியா சொல்ல முடியும். சரிங்களா? சரி, அதை அடுத்து இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கி பெரிய அளவிலான லாபங்கள் என்பதை சந்திக்க முடியலங்க. இவங்க என்னதான் லாபத்தை சந்திக்கிற மாதிரி இருந்தாலும் பெரிய அளவிலான லாபங்கள் என்பது இல்லை. இப்படி இருக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கை எங்க மாறப்போகுது அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டீங்கல்ல. இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தொழில நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பார்கள். தொழிலையும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரி, உங்க சுத்தி இருக்கக்கூடிய ஒரு சில அளவிற்கான பிரச்சனைகள் என்பது உங்களை விட்டு தவிர போகுதுங்க. ரொம்ப நாள காலங்களாக நீங்க பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீர்ந்து கொஞ்சம் இவருடைய வாழ்க்கையில இருந்துட்டு நீங்கி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் இவருடைய வாழ்க்கையில. இனி இந்த ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருமோ அப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுமோன்னு நிறைய விஷயங்கள் நினைச்சு பயப்பட வேண்டாம். ஏன்னா ரெண்டு இடத்துலயுமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது தீரும். முக்கியமா நீங்க இப்போது தொடங்கி இருக்கக்கூடிய தொழில்ல ஒரு சில விதமான புது முயற்சிகளை செய்வது மூலியமாக இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அது நல்லா ஏற்படும். சாமி அதெல்லாம் விடுங்க சாமி, எனக்கு என் குடும்பத்துல சந்தோஷம் இருந்தா போதும், என்னுடைய உடல்நல சரி சரியானா போதும் அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். காரணம் என்னன்னா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள எப்ப எந்த ஒரு நாள் எடுத்தாலும் சரிங்க, எந்த ஒரு நாள் எடுத்தாலும் சரிங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை இல்ல கஷ்டம், ஏதாச்சும் ஒரு தேவையில்லாத விஷயங்கள் என்பது நடந்துகிட்டே தான் இருக்கும். இவர்கள் என்னதான் அந்த சில விஷயங்கள்ல பொறுத்து பொறுத்து போனாலும் அந்த சில விஷயங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது தவிர்க்க முடியாது. இவங்க என்னதான் அந்த பிரச்சனைகளுக்குள்ள போகக்கூடாது, பிரச்சனை விட்டு வெளியே வரணும்னு நினைச்சாலும் அது முடியாது. இவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதற்கு எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. சொல்ல போனா இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்னதான் எல்லா இடங்கள்லையும் பொறுத்து பொறுத்து போனாலும் இவர்களுடைய பொறுமைங்கிறது மற்றவங்களுக்கு ரொம்ப எளிமையானதாக இருக்கும். அதாவது இவர்களை வச்சு பயன்படுத்திக்கிறது அந்த மாதிரி விஷயங்களை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது மாறும். கொஞ்சம் மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும். சரிங்களா? நீங்க பழைய விஷயங்கள் நினைச்சு உங்களுடைய வாழ்க்கையில எப்ப சொல்றதுன்னா முந்தி நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்போ நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க. ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக இருக்கும்ன்றதுல உறுதியளிக்க போறேங்க. அதனால நீங்க முன்னாடி நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்பவுமே பயந்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை உங்களுடைய வாழ்க்கையில. சரிங்களா? சரி, அது மட்டும் இல்லைங்க, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில நேரங்கள்ல இவர்கள் இவர்களுடைய நிதானத்தை இழந்து செய்யக்கூடிய விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த பெரும் பிரச்சனைகளும் சரி, இல்ல கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அது அனைத்தும் இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் சந்திப்பார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய இருக்குது. அதெல்லாம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அப்படிப்பட்ட கஷ்டங்களால நீங்க வெளிவர முடியாம அந்த இடத்துலயே தடுமாறி நிக்க வேண்டிய நிலைமைன்றதெல்லாம் ஏற்பட்டிருக்கு இதுக்கு முன்னாடி. அது எல்லாமே தெரிஞ்ச விஷயம். ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான திருமண வாக்கியங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும். எனக்கு திருமணமே நடக்காது சாமி, என்னுடைய சனி பகவான் என்ன சும்மா இருக்க விட மாட்டார், என்னுடைய ராசிதிபதி எனக்கு எந்த ஒரு உதவி செய்ய மாட்டார் அப்படின்னு நிறைய வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க வருத்தப்படவோ இல்ல கவலைப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு பயந்துகிட்டு இருந்தீங்களோ அதற்கான தீர்வுகளும் அதற்கான மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க பயப்பட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க பயந்துகிட்டே தான் இருக்கணுங்க. அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல தைரியமா இருக்க பாருங்க, நம்பிக்கையா இருக்க பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றம் என்பது ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நடக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கிறோங்க. இப்ப வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் யார் யாருக்கும் உதவி செய்ய போய் தன் வாழ்க்கையிலே தானே மண்ணடி போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட பிரச்சனைக்குள்ள போயிடக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறையாவது யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்றது உங்களுடைய பெரும் மனசு மனசுன்னு தான் சொல்லணும். ஆனா நீங்க யாருக்கு உதவி செய்ய போறீங்களோ அவர்கள் உங்களை புரிஞ்சுக்கணுன்றது முக்கியமான ஒன்று இல்லை. அதனால எந்த அளவுக்கு யாராக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு உதவி செய்ய நினைத்தீர்கள் என்றால் அதை நீங்க ஒரு முறைக்கு இருமுறை புரிஞ்சுட்டு செய்யுங்க, சரியானதாக இருக்கும். சரிங்களா? சரி, இந்த பரிகாரம் சொல்றீங்களே சொன்னீங்க சாமி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா மொத்தம் ரெண்டு விதமான பரிகாரங்கள் சொல்ல போறோம். சொல்றீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே நிறைய விதமான துன்பங்கள் என்பது நடந்துகிட்டே தான் இருக்கு. முதல்ல உங்களுடைய ராசி அதிபதி யார், உங்களுடைய கடவுள் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய நபர்களுக்கு அவர்களுடைய ராசி அதிபதி யாருன்னு தெரியல, கடவுள் யாருன்னு தெரியல. இந்த ரிஷபராசனுடைய ராசி அதிபதினா அது சுக்கிர பகவான் தான். உங்களுடைய கடவுள் மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. சரிங்களா? நீங்க வெள்ளிக்கிழமையில வார வாரம் வெள்ளிக்கிழமையில வருகின்ற ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருமே தொடர்ச்சியா இருபத்தி ஒரு வெள்ளிக்கிழமை வீட்டுல கல்லுப்பு வெற்றிலை வச்சு ஒரு தீபம் ஏற்றணும். அதாவது நீங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அதை ஒரு தாம்பூல தட்டுல வச்சிருங்க. அந்த தாம்பூல தட்டுல ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை வச்சதுக்கு அப்புறமா அதே தாம்பூல தட்டுல வச்சதுக்கு அப்புறமா நான் சொல்றேன், புரியுதுங்களா? அந்த தாம்பூல தட்டுலயே நீங்க ஒரு அகல் விளக்கு வச்சு அதற்கு கீழே, அதாவது கல்லுப்பு அதற்கு மேல வெற்றிலை அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு அந்த இதுல ஒரு தீபத்தை ஏத்துங்க. இப்படி நீங்க உங்களுடைய வீட்டுல ஒரு தீபத்தை ஏற்றுவது மூலியமா, அதுவும் முக்கியமா இந்த அகல் விளக்கு தீபத்தை ஏற்றுவது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நம்ப முடியாத அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க முடியும். இது நாள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில எவ்விதத்திலும் எந்த ஒரு நல்லதும் நடக்கல, அதிகப்படியான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நடக்கினாலும் பரவாயில்ல, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும் இல்லைங்க, மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் நீங்கள் சந்திக்க முடியும். எத்தனையோ விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை நாட்கள் காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ஒரு விஷயம், அதாவது வார வாரம் வருகின்ற இருபத்தி ஒரு தொடர்ச்சியா வெள்ளிக்கிழமை நீங்க செய்யணும். நான் ஒரு வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டு சாமி அப்ப இனிமே செய்ய வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நிறைய நபர்கள் செய்ய மாட்டாங்க. அப்படி கிடையாதுங்க. இருபத்தி ஒரு வெள்ளிக்கிழமை இதை நீங்க செஞ்சுட்டு வரணும். சப்போஸ் இது முதல் வெள்ளியில நீங்க செஞ்சுட்டீங்க, ரெண்டாவது வெள்ளியில செய்ய முடியாம போயிடுச்சு அப்படின்னா அடுத்து செய்யக்கூடிய அந்த மூணாவது வெள்ளிங்கிறது முதல் வெள்ளியாக தான் எடுக்கப்படும், சரிங்களா? அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அந்த ஒரு வாரத்தை கூட தவற விடாம, ஒரு வாரத்துல சொல்றேங்க, ஒரு வார்த்தையை ஒரு வாரத்துல கூட தவற விடாம நீங்க அந்த ஒரு சரியான ஒரு தீபத்தை உங்களுடைய வீட்டுல ஏத்துங்க. நீங்க அந்த கல்லுப்பை பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்திக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் புது கல்லுப்பு தேவைப்படாது. ஆனா வெற்றிலைகளை வந்து அன்னன்றைக்கே புதுசு புதுசா வெற்றிலைகள் பயன்படுத்துங்க. ஏன்னா அது காஞ்சி போனதுக்கு அப்புறமா காஞ்சி போன வெற்றிலைகளை என்றைக்குமே நம்ம வீட்டுல வச்சு தீபம் ஏற்றும் போது பயன்படுத்தக்கூடாது. இங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு அது புரியாது. அதனால நீங்க புரிஞ்சுக்கிட்டு இதை செஞ்சீங்கன்னா சரியானதாக இருக்கும். முழுமையான மனசுடனும் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையுடனும் இதை செய்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்கும். உங்களுக்கு இப்போ இப்ப நம்ம சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா, இந்த ஒரு விஷயத்துல வந்து உங்களுக்கு மாற்றம் எதுவுமே இல்லைன்ற போது நீங்க இன்னொரு பரிகாரமாக செய்யலாம். வருகிற ஜனவரி பதிமூணாம் தேதி பாத்தீங்கன்னா பௌர்ணமி நாள் இருக்கு. இந்த ஒரு பௌர்ணமி நாள் அன்னைக்கு இல்ல பௌர்ணமி நாளுக்கு அடுத்த நாளும் பரவாயில்லைங்க, உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போங்க. அங்க நீங்க மனசாராக முழுமையான மனசாராக ஒரு தீபத்தையும் அங்க ஏதாவது ஒரு சாப்பாடை செஞ்சு அங்க படைச்சிட்டு அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க கொடுத்துட்டு இந்த ரிஷபராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சரியா செஞ்சுட்டு வருவது மூலியமா இவ்வளவு நாள் வரைக்குமே இதை நீங்க அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு சாப்பாடையும் அதுக்கப்புறம் ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றினாலே போதும். ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. குலதெய்வ கோவிலுக்கு போனாலே உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் நல்லதுதாங்க நடக்கும். அதை சரியா நீங்க இப்படிப்பட்ட பௌர்ணமி இல்ல அமாவாசை நாட்கள்ல போயிட்டு அங்க நீங்க விளக்கேற்றி வழிபாடு செஞ்சு உங்களுடைய பித்ருக்களையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் செஞ்சுட்டு வரீங்கன்ற போது உங்க வாழ்க்கையில நடக்காமல் போன பெரிய பெரிய விஷயங்களையுமே இது ரொம்ப எளிமையா உங்களுடைய வாழ்க்கையில நடக்க வைக்கும். அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க தாராளமா முழுமையான மனசோடு செஞ்சு பார்க்கலாங்க. இதெல்லாம் செய்யாம விட்டுறதெல்லாம் ரொம்ப தப்புன்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க எப்போதுமே செஞ்சு பாருங்க. கண்டிப்பா குலதெய்வ கோயிலுக்கு போனா அங்க தீபத்தை ஏத்திட்டு மறந்துடாம வரும்பொழுது பாத்தீங்கன்னா வரும்போது இல்லைன்னா அதுக்கு எப்ப நேரம் இருக்கோ அந்த நேரத்துல உங்களுடைய வீட்டுல வச்சு நீங்க சாப்பாடு ஏதாச்சும் செஞ்சு கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க தானமா கொடுத்துட்டு வரலாம். இப்படி நீங்க எப்போதும் செய்வது மூலியமா உங்களுடைய கடவுளாக இருக்கக்கூடிய அவங்களுடைய சுக்கிர பகவானுடைய அனுகிரகம், மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம்னே கிடைச்சு, உங்களுடைய பித்திருக்குடைய ஆசீர்வாதம் கிடைச்சு உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடியதாக மாறிவிடும். இது ரொம்ப எளிமையான விஷயம் தான். இது இது ஒண்ணும் கஷ்டமா இருக்காங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, இது கஷ்டமா இருக்கா? கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏன் இதை செய்யாம தவிர்க்கணும் சொல்லுங்க? ஒரு முறை தான் நீங்க செய்ய போறீங்க, தினமும் நீங்க செய்யணும்னு நான் சொல்ல போறேன் கிடையாது. அப்படி இருக்கும்போது இதை ஏன் செய்யாம தவிர்க்கிறீங்க? முழுமையான மனசோடு நம்பிக்கொண்டும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இதை ஒரு முறை செஞ்சாலும் போதுங்க, அவர்களுடைய வாழ்க்கையில நிதானம் இல்லாமல் நடந்த பல விஷயங்களுக்கான தீர்வும் மாற்றங்களையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயம் இனி வரக்கூடிய காலங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டுமே ஏற்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரர்கள் இதை ஒரு முறையாவது செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுக்கான ஒரு பரிகாரமாக இருக்குங்க. இவ்வளவு நாள் செய்யல, இதுக்கப்புறம் ஒரு முறையாவது செஞ்சாலும் உங்களுக்கு இதுக்கான பலன் கிடைக்கும்னா எதற்கு நீங்க செய்யாம தவிர்க்க போறீங்க? முழுமையான மனசோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும்ன்ற ஒரு அபிப்பிராயம் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான ஏற்ற எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதான் நடக்கும். நன்றி, வணக்கம்.